இந்த ஜாயிண்டில் வந்து நல்லா pain ஆகுது. நான் இது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம். இந்த ஹில்ஸ் வந்து ஏறிட்டே இருக்கனால, தொடர்ந்து கண்டினியூவாக ஏறனால ஜாயிண்டில் வந்து pain. அப்போது இப்போ தான் கொஞ்சம் மூவ் அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்லா நோக்கி வந்து நம்ம போயிட்டுருக்கோம். Looking so sweet. Orange பிடுங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் இனி வந்து நம்ம cycle ரைடு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எஸ், நம்ம இதை நோக்கி போகிறோம். சிம்லா தர்லா காட் அப்படின்னு ஒரு இடம், பரம்பூர், பரம்புக்கர், கக்கூஸ். Let's see எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஹிமாச்சல் சா சிம்லா பார்க்கலாம். என்ன அப்படின்னா இந்த ஜாயிண்டில் வந்து நல்லா pain ஆகுது. நான் இது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம். அன்எக்ஸ்பெக்டடாக நம்மளுக்கு நடக்கும்போது ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ மூவ் தான் இப்போ வந்து அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு five to ten minutes rest எடுத்துகிட்டு தான் நம்ம. ஐயோ, இந்த குளிருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவே ஃபுல்லாக அடைச்சிருச்சு. இந்த ஹில்ஸ் வந்து ஏறிட்டே இருக்கனால, தொடர்ந்து கண்டினியூவாக ஏறனால ஜாயிண்டில் வந்து pain. அப்போது இப்போ தான் கொஞ்சம் மூவ் அப்ளை பண்ணியிருக்கோம். சடக் சடக்குன்னு, அதாவது தொடர்ந்து வந்து நம்ம கிளைம் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்மளோட கால் மூமெண்ட் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கும், அந்த ஸ்பின்னிங். இப்போ வந்து இந்த மாதிரி pain வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த மாதிரி ஆயிருக்கு. காட் கிரேஸ், நம்மளுக்கு அடுத்தது வந்து எதுவும் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும். We will face it. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்லா நோக்கி வந்து நம்ம போயிட்டுருக்கோம். இந்த கால் வலி தாண்டி, அதாவது தொடர்ந்து மழையாக பண்ணிகிட்ருக்கனால ஜாயிண்ட் எல்லாம் pain ஆகுது. நம்மளால் முடியும். கொஞ்சம் மூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, இதை பார்த்துட்டு இருக்க ஒரு ஒருமே தன்னால் முடிஞ்சதை நம்ம இந்த பூமி தாய்க்காக கான்ட்ரிபியூட் பண்ணணும். சும்மா ஜஸ்ட் லைக் that பார்த்தேன் சூப்பர் அப்படிங்கிறத தாண்டி நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறது எல்லாமே வந்து செயல் தான். உலகின் தலை சிறந்த சொல் செயல். அது உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்கள். சின்ன லெவல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதாவது ஒரு வாக்கியம் உண்டு, உலக அளவில் சிந்திச்சு உள்ளூர் அளவில் செயல்படு அப்படின்னு. உங்களால் முடிஞ்சதை அந்த உள்ளூர்லேருந்து கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். மரங்கள் மரங்கள் வளர்ப்போம் வாருங்கள், நம்மளால் நிச்சயமாக முடியும். நம்ம முன்னோர்கள் நமக்கு எப்படி இந்த பூமி தாயை கொடுத்துட்டு போனாங்களோ அதை விட சிறப்பாக அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுத்துட்டு போகணும். நம்மளால் முடிஞ்சதை செய்வோம். கமான். அதாவது இப்போது இந்த ஹில் ஸ்டேஷன் வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா டப் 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 டப்புன்னு ஹார்ட் வந்து நல்லா பம்பிங் ஆகுது வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. Never give up. இங்கே ஒரு சிவன் டெம்பிள் இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய டெம்பிள். சிம்லா நம்ம நேராக போகணும். பையா சிம்லா சீதா என்ன?
தாத்தா போகிறாரு. ஸோ இதில் இங்கேருந்து லெஃப்ட் எடுத்தால் மணாலி, சாரி ரைட் எடுத்தால் மணாலி, லெஃப்ட் எடுத்தால் சிம்லா. ஹாய் டீம், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் நிற்கிற இந்த ரூட் வந்து இது வந்து டேரெக்டாக சிம்லா போகிறது. இப்போது அந்த சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து குளு மணாலி மணாலி போகிற ரூட்டு. ஸோ நம்ம இப்போ அங்கே போக போகிறது இல்லை, நம்ம வரும்போது அங்கே பார்ப்போம். இன்றைக்கி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து மீட் பண்ணோம். அது ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு எனக்கும். தென் இப்போ வந்து நல்ல பசி. ஆனால் இங்கே வந்து பார்த்தா எல்லாம் ஆயில் ஐட்டமாகவே இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. அப்புறம் பூரி சாப்பிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். இன்றைக்கி எவ்வளோ கிலோமீட்டர் போக முடியும் என்னால தெரியல. ஆனால் இப்போவே வந்து இங்கே ரொம்ப குளிர் ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு ஆஃப்டர்நூன் வந்து இப்போ ஒரு டூ டூ ஃபிஃப்டீன் தான் இருக்கும். பயங்கர குளிர். Let's see. दिखाता हूँ. ஹாய் டீம், இது வந்து பார்த்தீங்கன்னா சிம்லா ரூட்டில் என்ன பையன் காட்டுறான். दिखा दो. ये क्या इसके अंदर पैसा है? पैसा के अंदर तेल है, तेल है।
पैसे हैं। हम्म, तेल है।
किसके लिए ये करते हैं?
ये शनि महाराज के लिए
शनि देव।
सन्नी महाराज के लिए। करके क्या करेगा?
करके पूजा पाठ इसका करते हैं।
हाँ,
ये शनि मंदिर में चढ़ा देते हैं।
ये सब डाल देगा वहाँ जाके।
हाँ,
कहाँ है शनि मंदिर, किधर है?
शनि मंदिर तो।
ये शनि मंदिर भरवाड़ा में है।
ஓகே. நம்ம ஆக்சுவலாக நல்லா ஹில்ஸ், பெரிய ஹில், அதில் வந்து ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். எவ்வளோ தூரத்துக்குன்னு தெரில. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், சிம்லா நல்லா ஹைட்டில் தான் இருக்குது அப்படின்னு. ரூட்டு அதுக்கு மேலே. ஆஹா, எப்படி போகுது பாருங்க. मेरा नाम एक्चुअल SivaSuryache है, बराबर। मैं किसके लिए निकला है? दस हज़ार प्लस किलोमीटर, ये पर्यावरण का बचाने के लिए। तो पर्यावरण कैसे बचा सकते हैं? आप लोग जाके पापा मम्मी को पूछो। अभी जो आटा खा रहे हैं घर पे सब लोग, आटा चावल, हाँ, इसका भाव सब बढ़ गए तीन साल के अंदर। ये क्यों बढ़ा, जाके पापा मम्मी को पूछो, उसको मालूम नहीं होगा। लेकिन आप लोग इतना तो माइंड पे रखो, पौधल रख के उसको संभालना बहुत ज़रूरी है, बराबर। तो इसके लिए मैं बताने के लिए, मैं तो पहले भी दो तीन स्कूल मिला है। आप लोग मैं आया तब तक आपको स्कूल बंद हो गई, बराबर। और ये मैंने ऐसा घूमने के लिए नहीं निकला, मेरा तो जॉब है, मैंने केमिकल इंजीनियर पढ़ा है, मेरा फैम वाइफ भी है, सब है। लेकिन आप लोग जब आएगा ना, आप लोग को पानी और हवा तो ज़रूरत है। दिल्ली दिल्ली नाम सुना?
जी।
दिल्ली में क्या हो गई, पूरा हवा खराब हो गई। वहाँ पे जो लोग आदमी रहता है ना, उसका दस साल life स्पैन कम हो जाती है, मतलब उसका आयु कम हो जाता है।
आइए।
हाँ, जैसा आपका इधर हिमाचल में हो गया तो क्या करेगा? तो इसका ऐसा नहीं होना चाहिए ना। तो सब लोग जो घर पे पेड़ है उसको सब संभालना बहुत ज़रूरी है, बराबर।
तो सही है।
चलो, आप लोगों को मिलने में बहुत, मेरे को भी बहुत खुश हो गई, बराबर। चलो, नाइस सब। ஹாய் டீம், இப்போ நான் நிற்கிற இந்த மலைகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். சுற்றி வந்து மலைகள் தான், பின்னாடியும் மலை தான்.
இது மேலேயும் வந்து பார்த்தா ஃபுல்லாக மலை தான். ஸோ நான் உங்களுக்கு அங்கே கிட்ட போய் காட்டுறேன். வா, இந்த இடத்துல நம்ம கொண்டு வந்து மரம் நட்ட வச்சோமா, இல்லை நம்ம கொண்டு வந்து ஏதாவது விதை போட்டோமா? எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காக்கைகளும் குருவிகளும் தான் வந்து இதை பண்ணுச்சு. இந்த உயிரின சுழற்சியில் வந்து பார்த்தா பறவைகள் வந்து மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்குது. இதுகெல்லாம் அது பண்ணனால மட்டும்தான் இந்த மரங்கள் வந்து மேகங்களை ஈக்குது. அதனால தான் நம்மளுக்கு மழை பெய்யுது, அதனால தான் நம்ம தண்ணி குடிக்கிறோம். இந்த மாதிரியான மலைகளை பாதுகாக்க வேண்டியதும் நம்மளுடைய கடமை. அதை விட முக்கியம் பறவைகள். உங்களுக்கு இந்த விஷயம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், இந்த உயிரியல் சுழற்சி. ஸோ நம்மளால் முடிஞ்சதை நம்ம தொடர்ந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவோம். இந்த மலைகளில் வந்து நான் வரும்போது பல இடத்துல வந்து தனிமையாக தான் இருக்கும். அப்போ வந்து பார்த்தா இந்த காக்கைகளோடது குருவிகளோடதும் அந்த சத்தம் வந்து அப்பா நம்மளை அப்படியே எங்கேயோ ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகும். இப்போ நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா <laughs> வெயிட் அண்ட் சீ. சரியான மேடு. வந்ததுக்கப்புறம் எனக்கு என்னென்னா, நம்ம ஊரில் எப்படி வாழைப்பழம் அந்த மாதிரி சாப்பிடுவோமோ, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா let see ஃபுல்லாக ஆரஞ்சு. எவ்வளோ ஆரஞ்சு வேணும் உங்களுக்கு சொல்லுங்கள், எல்லாம் வந்து பார்சல் பண்ணி அனுப்பிடலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஆரஞ்சு பிடுங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நீ வந்து நம்ம cycle ரைடு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு வேணுங்கிற ஆரஞ்சு வந்து நம்ம எங்கேருந்து எடுக்கலாம்? ஆ இங்கே பாருங்கள், இது ஒன்று எடுத்துக்கலாம். ஒன்று, எஸ். அப்புறம் ஒன்றே போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா என் கையில் க்ளவுஸ் இருக்கனால. ஆனால் எனக்கு இன்னும் ரெண்டு மூணு வேணும்னு தோணுது. இருங்க, ட்ரை பண்ணுவோம். ரெண்டு போதும், இது சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் ஆரஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம cycle எங்கே நிற்கிதுன்னு பாருங்கள், கீழே நிற்கிறான். நம்ம போக வேண்டிய மலை வந்து மேலே இருக்குது, நம்ம ஆள் தலைவர் கீழே இருக்கார். நான் ஏறி வந்த மலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அங்கே பாருங்கள், அங்கே இந்த வண்டியெல்லாம் போதா? இப்போ இந்த மாதிரி நம்ம ஏறி வரணும். நம்ம போக வேண்டியது பார்த்தா இன்னும் இங்கே மேலே ஒரு மலை இருக்குது பாருங்கள், அதெல்லாம் தாண்டி தான் வந்து நம்ம போகணும். Hi, looking so sweet. Let's cheers.
नहीं नहीं नहीं।
मेरे कॉस्ट्यूम देख के डर गए। हाँ, okay, nice to meet you, God bless you.
Okay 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 okay. मेरा वाइफ भी प्रेग्नेंट है अभी, वो भी ट्विंस है, अभी थ्री तीन मंथ हुआ है।
ये भी ट्विंस है दोनों, मेरी है दोनों।
थोड़ा फर्क पड़ता है तो नहीं, थोड़ा ज़्यादा ही है। இப்போ பாருங்களேன், ரோட்டில் வரும்போது பார்த்தா ஒரு போதை ஆதாசாமி ஃபுல்லாக மட்டை, இங்கே ஃபுல்லாக சரக்கு. இது மெயின் ஹைவே. உண்மை கடவுளே, போதைப்பழக்கத்து அடிமையான லைஃபே அவ்வளோதான். பல நேரங்கள் நம்ம வந்து பண்ண வேண்டியதாக இருக்கும் ரைடு. ஏன்னா அப்போ தான் இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்லலாம் அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி டு நைன்ட்டி கிலோமீட்டர்ஸை கவர் பண்ண முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நம்ம வந்து இதை மூவ் பண்ணி கொண்டு போகணும்.
டீம் ஆக்சுவலாக day six முடிச்சிட்டோம். ஆல்மோஸ்ட் இது ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷனு. இங்கேருந்து சிம்லா வந்து பார்த்தா ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டரு. இப்போ இங்கே ஸ்டே பண்ணுறதுக்காக வந்து வந்தாச்சு. இந்த டேல வந்து பார்த்தோம்னா டு பி ஹானஸ்ட் நல்ல ஒரு சேலஞ்சு. அது இல்லாமல் நிறையா நம்ம நேச்சுரலை வந்து explor பண்ண முடிஞ்சுது. அதை தாண்டின விஷயங்கள் வந்து என்னென்னா, இப்போது நம்ம நான் எடுக்கிற விஷயம், இப்போ நீங்கள் ஒரு ஒருத்தர் வந்து வீடியோ பார்த்துட்டு அப்படியே வந்து கடந்து போவீங்க. பட் என்னென்னா ஜஸ்ட் அப்படி இல்லாமல் ஜஸ்ட் திங்க் அபவுட் it. இது வந்து இன்னும் ஒரு ஐந்தாண்டுகள் எப்படி, இன்னும் பத்தாண்டுகள் எப்படி, இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத திங்க் பண்ணுங்கள். அதுதான் வந்து என்னென்னா, இப்போ நம்ம போடுற எஃபர்ட்டுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற ஒரு ரெகக்னேஷனாக நான் அதை தான் வந்து நினைக்கிறேன். பட் ஓவராலாக எல்லாம் முடிச்சுட்டு வந்து இப்போ இங்கே வந்தாச்சு. என்னென்னா ஃபுல்லாக ஸ்வெட்டிங் ஆகிடுச்சு. இங்கே குளிர் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. பட் ஆனால் என் உடம்பு வந்து ஃபுல்லாக ஸ்வெட்டிங் ஆனதை நான் எல்லாம் கொஞ்சம் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டும் கூட பேசுகிறேன். இப்போ சைக்கிளெல்லாம் வந்து திருப்பி நான் சர்வீஸ் பண்ணணும். என்னென்ன சில இடத்துலலாம் வந்து பார்த்தா இதெல்லாம் லூஸ் ஆகிருக்கு ஃப்ரண்ட் சைடு. தென் செயின் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு லூப்பிங் போடணும். அதுக்கப்புறம் தான் குளிக்கெல்லாம் போகணும். ஸோ ச ரைடு முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு அடுத்த ஒரு ஒன் ஹவர் வந்து ஒன் டு டூ ஹவர்ஸ் வந்து இந்த மாதிரி வேலைகளே இருக்கும். So keep in touch.